2024 குரூப் 2 கிட்ட ஒரு மேக்ஸ் சம் பார்க்கலாங்க. பி என்பவர் ஏ என்பவரை விட 20% அதிகமாக வேலை செய்கிறார். ஏ ஒரு வேலையை 7.5 மணி நேரத்தில் செய்து முடிக்கிறார் எனில் பி மட்டும் அந்த வேலையை செய்து முடிக்க எத்தனை மணி நேரம் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க.
இப்போ நமக்கு வந்து ஏ பி அப்படின்னு ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க. பி வந்து ஏவோட 20% அதிகமாக வேலை செய்வான்னு சொல்கிறாங்க. இப்போ ஏ வந்து நம்ம 100% வேலை செய்கிறான் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா பி வந்து அவனோட 20% அதிகமாக வேலை செய்வான். அப்போ 120% அதிகமாக வேலை செய்வான். என்ன சொல்கிறான், அதே ஏ வந்து ஒரு வேலையை 7.5 மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிட்றான். அப்போ பி வந்து அதே ஒரு வேலையை எத்தனை மணி நேரத்தில் செய்வான், இது அவங்க கேட்குறது. நல்லா நான் வச்சுக்கணும். இது வந்து அவனோட திறன். திறன் இவனுக்கு அதிகரிக்கிறப்ப டைம் ஆட்டோமேட்டிக்காக குறையும். இது சின்ன கான்செப்டாக வச்சுக்கணும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ திறன் குறையும்னு சொன்ன, டைம் குறையும்னு சொன்னால, இப்போ அதே இவன் 100% தான் இருப்பான். இவன் வந்து பார்த்திங்கன்னா 80%, அதாவது டைம் வந்து இவன் 100% டைம் வேலை செய்கிறான்னா இவன் 80%, அதாவது அவன் செய்கிறதுக்கு 20% முன்னாடி அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருப்பான். அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கணும். இப்போ இந்த 7.5 வந்து என்ன பண்ணால் இப்படி பார்க்கணும். 5 இன்ட்டு 20% சும்மா எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 100%, இந்த 100 வந்துடுதுங்களா? அப்போ 5 இன்ட்டு 1.5 ஈக்குவல் டு 7.5, 7.5 ஹவர்ஸ் வந்துடும். அதாவது ஒரு 20%ங்கிறது ஒரு ஒன்றரை மணி நேரம் நீங்கள் கணக்கு வைக்கணும். இப்போ நமக்கு 80% வேணும் அப்படின்னா 4 இன்ட்டு 20% ஈக்குவல் டு 80 வந்துடுமா? அதே 4 இன்ட்டு 1.5 மணி நேரம் டைம் வச்சிங்கன்னா 6 ஹவர்ஸ் வந்துடும். அப்போ 6 ஹவர்ஸ் தான் நமக்கான ஆன்சர். Thank you.